அம்பிகைக்கு பல கோவில்கள் இருந்தாலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் amavasai தோறும் வந்து தரிசிக்கும் ஸ்தலம்தான் malayanur angalamman kovil. மயானம் என்றாலே பயம் ஏற்படும். ஆனால் மயானத்தில் உடலை எரித்த சாம்பலையே பிரசாதமாக வழங்கப்படும் அதிசய கோவில்தான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். masimadham நிகழும் amavasai திருநாளில் ஆங்காரமாக உக்கிர ரூபம் எடுத்து தலைவிரி கோலமாய் பார்ப்பதற்கே பயத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு இந்த அம்மன் மயானத்தில் காட்சி தருவதற்கு என்ன காரணம்? mayanakollai என்றால் என்ன? அந்த நேரத்தில் மயானத்தில் சூறையிடப்படும் உணவும் இதற்கு பின்னால் இருக்கும் அந்த மர்மமான வரலாறும் என்ன? பூங்காவனத்தம்மனா சாந்த ஸ்வரூபிணியாக malayanur இல் வீற்றிருக்கும் அன்னை மாசி மாத amavasai திருநாளில் மட்டும் ஆங்காலியாக மயான காளியாக மாற காரணம் என்ன? அதோடு ஒவ்வொரு மாதம் வரும் amavasai இரவு நடைபெறும் oonjal thiruvizha வில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான முக்கிய காரணம் என்ன? இதை எல்லாவற்றையும் இந்த பதிவுல பார்த்து ஸ்ரீ அங்காளம்மனின் அருளை பெற்றிடுவோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த பிரபஞ்சத்தையே படைத்த பரம்பொருளான சிவபெருமானுக்கு 5 தலை இருப்பது போலவே பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தது. ஆனால் படைத்தல் தொழிலை செய்வதால் இந்த பிரம்மதேவருக்கு அதிகமான ஆணவம் ஏற்பட்டது. இதை எல்லாவற்றையும் பரம்பொருளான சிவபெருமானும் பார்த்து கொண்டே அமைதியாக இருந்தார். ஆனால் பிரம்மனின் ஆணவமானது அளவுக்கு மீறியது. இதனால் சிவபெருமான் பிரம்மனின் ஆணவத்தை அடக்க அவரின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மனின் கபாலமும் சிவபெருமானுடைய கையிலேயே ஒட்டிக்கொண்டது. அது மட்டுமில்லாமல் பிரம்மனின் இந்த நிலைமையால் சரஸ்வதி தேவி சிவபெருமானுக்கு சாபம் அளித்தார். சிவபெருமானே, நீங்கள் பசியால் பித்தனை போல காடுகளில் திரிந்து உணவு பிச்சை கேட்டு அலைவீர்கள். அப்படி உணவு கிடைத்தாலும் உங்கள் கையில் ஒட்டிக்கொண்ட இந்த கபாலமே மொத்த உணவையும் விழுங்கிவிடும் என்று சாபம் கொடுத்தார். சிவபெருமானும் இதற்கான தீர்வை மகாவிஷ்ணுவிடம் கேட்க, மகாவிஷ்ணுவும் சிவபெருமானிடம், நீங்கள் உடனே மேல்மலையனூரில் உள்ள மயானத்திற்கு செல்லுங்கள். அங்கு பார்வதியே பூங்காவனத்தம்மனாக அங்காள பரமேஸ்வரியாக வீற்றிருக்கிறார். அவரே உமக்கு உணவளித்து சாப விமோச்சனமும் அளிப்பார் என்று கூறினார். இங்கு malayanur இல் அன்னை பார்வதி தன் கணவனான சிவபெருமானுடைய இந்த நிலைமையை பார்த்து வருந்தி அவர் சாப விமோச்சனம் அடைய மகாவிஷ்ணுவை நாடினார். விஷ்ணு பகவானும் வரும் மாசி மாத amavasai திதியில் மயானத்திற்கு வரும் சிவபெருமானுக்கு நீயே உணவளிக்க வேண்டும் என்றும், முதலில் 2 பிடி உணவை அளித்தவுடன் அதை கபாலம் விழுங்கிவிடும் என்றும், மூன்றாவது கைப்பிடி உணவை சூறை விடும்படி, அதாவது கீழே இறைத்துவிடு என்றும் கூறினார். இதனால் உணவின் ருசியால் கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு இறங்கி கீழே இருக்கும் உணவை உட்கொள்ள ஆரம்பிக்கும். அப்போது சிவபெருமானும் சாப விமோச்சனம் அடைவார் என்று மகாவிஷ்ணு கூறினார். மாசி மாத அமாவாசையும் வந்தது. மயானத்தில் அன்னை angalamman சிவபெருமானுக்கு முதலில் ஒரு பிடி உணவு வழங்க அதை கபாலம் விழுங்கியது.
இரண்டாவது பிடி உணவு வழங்க அதையும் கபாலம் விழுங்கியது. இப்பொழுது மூன்றாவது கைப்பிடி உணவை அன்னை சூறையிட உணவின் ருசியால் கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு இறங்கி கீழே இருக்கும் உணவை உண்ண ஆரம்பித்தது. ஆனால் மீண்டும் ஆங்காரமாக கோர ரூபம் எடுத்து சிவபெருமானை மீண்டும் பீடிக்க சென்றது. இதை பார்த்த அன்னைக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. சாந்தமாக இருந்த அன்னை ஆங்காலியாக மயான காளியாக வானளவு உக்ர ரூபம் எடுத்து அந்த கபாலத்தை தன் காலால் மிதித்து அழித்தார்கள். மற்றொரு பக்கம் சிவபெருமான் தன் சாபம் நீங்கிய சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். ஆனால் அன்னை அங்காள பரமேஸ்வரியோ கோப அக்னியால் மயானமெங்கும் உக்கிரமாக சுற்றி திரிகிறார். இப்படியே சென்றால் அன்னையின் கோபம் இந்த பூமியை அழித்துவிடும் என்பதால் தேவர்கள் அனைவரும் தேராக மாறினார்கள். அன்னை அங்காளம்மனும் அந்த தேரில் அமர அன்னையின் கோபம் தணிய ஆரம்பித்தது. மற்ற எல்லா தேவர்களும் சேர்ந்து அந்த தேரை வடம் பிடித்து இழுத்து செல்ல அன்னை சாந்த ஸ்வரூபிணியாக பூங்காவனத்தம்மனாக மீண்டும் malayanur இல் புற்றில் அமர்ந்து அருள் புரிய ஆரம்பித்தார். இன்றளவும் malayanur இல் உள்ள புற்று அம்மனின் அருளால் வளர்ந்து கொண்டே செல்வதாக இங்கு உள்ள மக்களால் கூறப்படுகிறது. சிவபெருமான் சாபம் நீங்க பெற்றதன் நிகழ்வின் காரணமாகத்தான் வருடா வருடம் வரும் மாசி மாத amavasai அன்று mayanakollai நடைபெறுகிறது. அன்று சூறையிடப்படும் உணவு அன்னை அங்காளம்மனை பூமிக்கு இறங்கி வந்து உணவு சூறை இடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னை அளிக்கும் உணவை பிரசாதமாக பெற்று உட்கொண்டால் பில்லி சூனியம், மாந்திரீகம், தீய சக்திகள், தீராத நோய் மற்றும் கிரகதோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்திலிருந்தும் விடுபடலாம். தீராத கண் திருஷ்டியில் இருந்தும் விடுபடலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பேறு வேண்டுபவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதே போல mayanakollai முடிந்த பிறகு இரவு நடக்கும் oonjal thiruvizhaவில் கலந்து கொள்வதால் பல மடங்கு பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த oonjal thiruvizha ஒவ்வொரு மாதம் வரும் amavasai திதியிலும் நடக்கிறது. தொடர்ந்து 3 amavasai வந்து இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் வேண்டும் வரம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் மயானத்தில் உடலை எரித்த சாம்பலையை பிரசாதமாக வழங்குகிறார்கள். இது மனிதனின் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துகிறது. இப்படி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட melmalaiyanur angalamman கோவிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சென்று வாருங்கள். அன்னை அங்காள பரமேஸ்வரியாக பூங்காவனத்தம்மனாக அருளிடும் அன்னையின் அருளை பெற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.